AMITHSHA போட்ட உத்தரவு, ஆபரேஷனை ஸ்டார்ட் செய்த அண்ணாமலை. பாஜகவில் இருக்கும் திராவிடர்களுக்கு இடியாய் விழுந்த செய்தி. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்ய வேண்டும், அப்போதுதான் பாஜகவுடன் அதிமுக கூட்டணிக்கு வரும் என பாஜகவில் திராவிட ஏஜென்ட்டுகளாக, குறிப்பாக எடப்பாடியின் விசுவாசிகளாக செயல்படும் ஓரிரு முக்கிய புள்ளிகள் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பிருந்தே டெல்லி தலைமையிடம் புகார் மீது புகார் கொடுத்து அடுத்த மாநில தலைவருக்கு அடி போட்டு வந்தனர். ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட்டுகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அண்ணாமலை தலைமையில் அதிமுக இல்லாத கூட்டணியை பாஜக அமைத்து போட்டியிட்டு பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்தது அண்ணாமலை தலைமையிலான பாஜக. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருக்கும் நிலையில் மீண்டும் எடப்பாடிக்கு வேலை செய்ய தொடங்கிய பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜெண்டுகள் எடப்பாடியுடன் கூட்டணி அமைத்தால் மட்டுமே பாஜக சட்டமன்றத்தில் நுழைய முடியும், அதனால் அண்ணாமலையை மாற்றிவிட்டு பாஜக தலைவராக அதிமுகவுடன் சுமூக உறவில் இருக்கும் எங்களுக்கு மாநில தலைவர் பதவி தாருங்கள் என டெல்லியிலும் தங்களுடைய சோர்ஸ் மூலம் காய்களை நகர்த்தி வந்த திராவிட ஏஜெண்டுகளுக்கு இடியாக வந்து விழுந்துள்ளது அண்ணாமலைக்கு அமித்ஷா போட்ட உத்தரவு. அதாவது தற்பொழுது பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமக, அமமுக, OPS, Thirumaran G போன்ற கட்சிகளுடன் தேமுதிகவை எப்படி கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை பாருங்க என அண்ணாமலைக்கு உத்தரவு போட்ட அமித்ஷா வரும் 2026 சட்டசபை தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலின் போது எப்படி பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தோமோ அதே போன்று பாஜக தலைமையில் தான் கூட்டணி, எடப்பாடியுடன் கூட்டணி என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்பதில் உறுதியாக இருக்கும் அமித்ஷா கரைந்து கொண்டிருக்கும் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு உயிர் கொடுக்க கடந்த 3 வருடமாக அண்ணாமலை தலைமையிலான பாஜக உழைப்பை வீணடித்து நாமும் அந்த ஓட்டக்கப்பலில் பயணம் செய்து கடலில் மூழ்கிவிட வேண்டாம் என தமிழக அரசியல் நிலவரம் என்ன என்பதை தன்னுடைய கையில் நுனியில் வைத்திருக்கும் அமித்ஷா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைவராக தொடர்வார். அவர் தலைமையில்தான் 2026 தேர்தலை சந்திக்கும் பாஜக என்று ஒரே போடாக போட்டுவிட்டாராம் அமித்ஷா. இதனைத் தொடர்ந்து அடுத்து வரும் 2026 தேர்தலுக்கான வியூகத்தை அண்ணாமலைக்கு வகுத்து கொடுத்து மீண்டும் பாஜக தலைவராக உங்களை அறிவித்த உடனே ஆட்டத்தை தொடங்குங்கள் என அண்ணாமலைக்கு உத்தரவு போட்ட அமித்ஷா ஆல் the best, உங்க மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கு என வாழ்த்தி இருக்கிறார் அமித்ஷா. இந்த நிலையில் அடுத்த பாஜக தலைவர் அண்ணாமலை தான் என 100% பாஜக டெல்லி தலைமை உறுதி செய்துள்ளது. இந்த நிலையில் எடப்பாடி விசுவாசிகளாக பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜெண்டுகள் பாஜக தலைவர் பதவிக்கு அடி போட்டு அண்ணாமலையை மாற்றினால்தான் எடப்பாடி கூட்டணிக்கு வருவார் என நம்ம புகார் கொடுத்தால் அமித்ஷா எடப்பாடியே கூட்டணிக்கு வந்தாலும் சேர்க்க வேண்டாம் என தெரிவித்து அண்ணாமலைதான் மீண்டும் பாஜக தலைவர் என்று அமித்ஷா முடிவு செய்துள்ளதை நினைத்து பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட்டுகள் இலவு காத்த கிளியாக ஏமாற்றத்தில் உள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.